எல்லோருக்கும் வணக்கம். இன்று என்னுடைய தலைப்பு இந்த கல்விக் கொள்கையை பற்றி ஒரு சுருக்கமாக சில விஷயங்களை சொல்லலாம்னு நினைக்கிறேன். குறிப்பாக இந்த சென்ற வாரம் நாடாளுமன்றத்தில் ஜனாதிபதி அவர்களுடைய உரையை நீங்கள் நிறைய கேட்டிருப்பீங்க. அதில் வந்து இந்த கல்விக் கொள்கையில் வந்து நிறைய திட்டங்கள் கொண்டு வர இருக்கணும். அதை பற்றி பிறகுதான் அவர்கள் விரிவாக சொல்ல இருக்கணும். இதுக்குள்ளே இதை முதல் ஆரம்ப கட்டமாக இந்த இந்த பேச்சின் போது தெரியப்படுத்தினது இந்த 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 ஆசிரியர்களுடைய மிக கூடுதலான தொகை, அதாவது திருகோணமலையில் நாலு பிள்ளைக்கு நாலு டீச்சர் என்று சொல்லியிருந்தார் சொல்லியிருந்தார்கள். அதே மாதிரி நிறைய பள்ளிக்கூடங்கள் ஒவ்வொரு தரவுகளோடு சொல்லப்பட்டிருந்தது. மொத்த நாட்டு, அதாவது ஐம்பது ஐம்பது பேர் ஐம்பது பிள்ளைகள் படிக்கிற இடத்துல, அதாவது அப்படியான பள்ளிக்கூடங்கள் ஐம்பது பிள்ளைகள் மாணவர்கள் படிக்கிற பள்ளிக்கூடங்களோட தொகை மட்டுமே ஆயிரத்தி ஐநூறு, அன்னளவாக ஆயிரத்தி ஐநூறுன்னு சொல்லி குறிப்பிட்டிருந்தோம் இந்த செய்திகளில் கேட்டிருந்தேன் நான். அப்போ இருபது இருபது பள்ளிக்கூடம் இருக்கிறது, நூற்றி நூற்றி ஐம்பது பள்ளிக்கூடம் இருக்குன்னு சொல்லி இருபது பிள்ளைகளோட. இப்போ நான் அறிய எங்கட அட்டா கிராமத்துக்குள்ளே கூட பக்கத்து கிராமங்களிலும் நான் அறிந்த வரையில் சில இடத்துல இருபது பிள்ளைகளுக்கு நான்கு டீச்சர் இருக்கிறார்கள் என்று அறிஞ்ச நான். அது மாதிரி நிறைய விஷயங்கள் இதில் இந்த பள்ளிக்கூடம், அதோடு இந்த பள்ளிக்கூடங்களை வந்து பக்கத்து பள்ளிக்கூடங்களோட இணைக்கிறதுன்னு சொல்லியிருக்கு. அது முந்தி பழைய அரசாங்கத்திலும் நடந்த நினைக்கிறேன். அதே மாதிரி அதுக்கு போக்குவரத்து, பஸ் போக்குவரத்தை அரசாங்கம் கவனிக்கும் காலப்போக்கில். சில பேர் பத்து கிலோமீட்டர் பதினஞ்சு கிலோமீட்டர் அப்படின்றால் எப்படி அந்த பத்து பிள்ளைகளும் இன்னொரு பெரிய பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்தில் போகிறோன்று சொல்லினோம். அதுக்கு அரசாங்கம் போக்குவரத்து வசதிகளை செய்து தரும். அதுக்கான வழிகளை பார்க்கணும். அது அது அதாவது ஒவ்வொரு கிராமத்திலும் மக்கள் குறைவாக இருக்கிறதால பள்ளிக்கூடங்கள் கூடுதலாக கட்டப்பட்டிருக்கிறது. இது ஒரு பெரிய சேவை அடிப்படையில் நீண்ட காலம் நடந்திருக்கு. இதை இப்போ பொருளாதார ரீதியில் நாங்கள் பார்க்கல. இப்போ உதாரணமாக ஒரு இரண்டு லட்சம், எனக்கு உண்மையாக அளவு தெரியாது, கிட்டத்தட்ட ஒரு இரண்டு லட்சம் ஆசிரியர்கள் நாடு முழுக்க இருக்கிறார்கள்னு வச்சால் கிட்டத்தட்ட இது ஐம்பது வீதம் ஆசிரியர்கள் கூடுதலாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஏனென்றால் பதினாறு பிள்ளைக்கு ஒரு ஆசிரியர் இருக்கிறாருன்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு இந்த செய்திகள் ஊடாக நான் கேட்டது. அப்போ உண்மையில் முப்பது தொடக்கம் முப்பத்தைந்து பிள்ளைகளுக்குத்தான் ஒரு ஆசிரியர் என்றது கன நாடுகளில், கன இலங்கையில் முன்பு இருந்தது. அது மாதிரி பல நாடுகளில் இருக்கிறதாக தகவல் நான் அறிஞ்ச வரைக்கும். அப்படி பார்த்தா இலங்கையில் வந்து ஐம்பது வீதமான அல்லது நாற்பது வீதமான ஆசிரியர்கள் கூடுதலாக இருக்கிறார்கள். அப்போ கிட்டத்தட்ட ஒரு லட்சம் அல்லது எண்பதனாயிரம் ஆசிரியர்கள் கூட இருப்பார்கள் என்றால் நீங்கள் ஐம்பது ரூபா ஐம்பதனாயிரம் ரூபா படி நாங்கள் சம்பளம் கொடுக்குறோம்டா எவ்வளவு பெரும் தொகை போகுது. இந்த காசு போகிறது மட்டுமல்ல, இந்த காசைத்தான் நாங்கள் வேறு ரீதியில் ஒரு மக்களுக்கு கொடுக்குற காசு திரும்பவும் அது சுழற்சி அடிப்படையில் இருக்குமென்று நாங்கள் பொருளியல் ரீதியில் எடுத்து பார்த்தாலும் கூட அங்கே ஒரு தவறு நடக்கிறது. எல்லா ஆசிரியர்களும் போகிறது வாரதுன்னு சொல்லி ஸ்கூ பள்ளிக்கூடத்துக்கு போய் வர மொத்தம் எட்டு மணித்தியாலம் முடியும். ஆறு மணித்தியால பள்ளிக்கூடம்ண்டா மீதி எட்டு மணித்தியாலம் அவைகளுக்கு போகுது. அப்போ அவைகள் உற்பத்தியில் ஈடுபடையில்லை, தனியாக ஆசிரியர் வேலைக்கு மட்டும்தான் போயினோம். அப்போ கிட்டத்தட்ட ஒரு எண்பதனாயிரம் ஆசிரியர்கள் வந்து உற்பத்தியில் ஈடுபடாமல், அதாவது உற்பத்தி என்றால் விவசாயத்திலேயோ மீன்பிடியிலையோ அல்லது வந்து அது சார்ந்த அது சார்ந்த வீட்டு தோட்டத்திலேயோ ஈடுபடாமல் அவர்கள் அந்த எட்டு மணித்தியால நேரத்தை வந்து பாடசாலையில் செலவழிக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த மனித சக்தி வீணாகிறது. அனு அனுரகுமார ஜனாதிபதி அவர்களும் சொல்லியிருந்தார், அந்த வீணாக மக்களுடைய மக்களுடைய இந்த மக்களுடைய சக்தி வீணாக போகிறத பற்றி சொல்லியிருந்தார். அதை தான் நானும் இதில் சொல்ல வாரேன். என்னென்னு சொன்னால், பெரிய ஒரு உற்பத்தியில் ஈடுபடுற, அதாவது ரெண்டு பக்கம் இங்கே காசை கொடுக்குறோம், காசை கொடுத்து கொண்டு ஒரு பிள்ளை அல்லது ரெண்டு பிள்ளை வச்சிருக்கிற ஒரு ஆசிரியை அல்லது ஆசிரியருக்கு ஐம்பது அறுபதினாயிரம் ரூபா சம்பளம்னு சொன்னால் நான் நினைக்கிறேன் இப்போ கிட்டத்தட்ட பதினாறாயிரம் பதினேழாயிரம் இப்போத்தே பதினஞ்சு தொடக்கம் பதினெட்டுக்குள்ளே ஒரு ஆளுண்ட வாழ்க்கை செலவுன்னு சொல்லி ஒரு கணக்கீடு இருக்குது. கிட்டத்தட்ட நானும் அதை வடிவாக பார்த்த இடத்துல கிட்டத்தட்ட அந்த பதினஞ்சுக்கும் இருபதுக்கும் இடையில் தாராளமாக காணும். தாராளமாண்டா பெரிய வாழ்க்கை அல்ல, ஒரு நடுத்தரமான வாழ்க்கைக்கு செலவுக்கு போதுமாக இருக்குது. அப்போ ரெண்டு மூணு பேர் சேர்ந்து குடும்பமாக இருக்கேக்கில் அதுண்ட இது நேர வரும், நேர்கோட்டுக்கு வரும்ன்றேக்கில் ஒரு பதினேழாயிரம் ரூபாண்டு வருது. அப்படி பார்க்கல ஒரு பிள்ளை ரெண்டு பிள்ளைகளை வளர்க்குறதுக்கு வீட்டில் வச்சு வேலைக்கு போகாமல் வச்சிருக்கக்கூடிய அளவுக்கு அந்த ஆசிரியருக்கு சம்பளம் கிடைக்குதுன்னு வருது. அப்போ அதால் அந்த காசு எங்கே போகுதுண்டா, சுழற்சி அடிப்படையிலும் போகல, அந்த பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுக்கு வேலை இல்லாமல் வீட்டில் வச்சு சாப்பாடு கொடுக்குற மாதிரியும் முடியுது கன பேர் நகர்ப்புறங்களில். அப்போ அப்படின்னா அந்த பிள்ளைகள் அந்த சா தாயில் தாயினுடைய அரசாங்க ஐம்பதினாயிரம் ரூபாயில தங்கி வாழுது. அப்போ உற்பத்தியில் ஈடுபட இல்லை. அப்போ உற்பத்தியில் ஈடுபடாத ஒரு ஒரு குறைபாடு மனித சக்தி வீணாகிறதும் இதுக்குள்ளே சேருது. அதோட ஐம்பதினாயிரம் ரூபா அறுபதாயிரம் ரூபா கொடுக்குற அந்த பணமும் நாட்டுக்கு இல்லாமல் போகிறது. ஏனென்றால் அதை அரசாங்கம் உற்பத்தி வழியில் முக்கியமான தேவைகளுக்கு பயன்படுத்தணும். அது சேவை தொழில்னு சொன்னால் வைத்தியத்துறைக்கு, கல்வித்துறைக்குன்னு சொல்லி நிறைய பயன்படுத்துகிற பணங்கள் அங்கே வந்து முடக்கப்படுது. முடக்கப்படுதுன்னா மக்களுக்கு கொடுத்ததானே என்ற அந்த சுழற்சி முறையை நான் கடந்து அவைகள் வீணாக மனித சக்தியை வீணாக்கி கொண்டு அந்த நேரத்தையும் காலத்தையும் செலவழிக்கணும்ன்றது வருது. எனவே இணைக்கணும்ன்றதில் நாங்கள் நாட்டு மக்கள் ஒத்துழைப்பு கொடுக்கணும். அதை விட்டுட்டு நாங்கள் பத்து பிள்ளை இருக்கிற பள்ளிக்கூடத்தை பக்கத்தில் இருக்கிற நூற்றி ஐம்பது பிள்ளைகள் இருக்கிற பள்ளிக்கூடத்தோடு கொண்டு சேர்க்கிறதுக்கு எங்களுக்கு அஞ்சு கிலோமீட்டர் போக வேண்டியிருக்கு, பத்து கிலோமீட்டர் போக வேண்டியிருக்குன்றதை வந்து நீங்கள் நாட்டின் பற்றோடு அல்லது இந்த தேசிய நான் இதுவரைக்கும் சொன்ன விஷயத்தோடு நீங்கள் ஒப்பிட்டு பார்த்து அந்த பொறுமையை கடைப்பிடிச்சு அங்கே தான் போகணும். இப்போ இப்போ எல்லாருக்கும் கிட்ட வீடு வரும் கிட்ட இதுண்டா அது வந்து உண்மையாகவே நான் ஒரு ஒரு க ஒரு இடத்துல ஒரு கட்டுரையில் எழுதியிருந்த நான், சோசலிச கம்யூனிசம் ஒரு சாத்தியமாக இல்லையான்ற ஒரு ஆய்வு ஆய்வு கட்டுரையில் எப்பவும் விட்டு கொடுப்பிருக்கணும். எல்லாருக்கும் எல்லாம் ஒரு ஆளுக்கு வந்து பக்கத்தில் பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்தில் வீடு இருக்கும், இன்னொருவருக்கு ரெண்டு கிலோமீட்டரில் இருக்கும். அப்போ நாங்கள் அங்கே சமத்துவம் பேண இயலாது. அந்த சமத்துவம் பேணண்டா விட்டு கொடுப்பின் அடிப்படையில் தான் எதுவும் சாத்தியம். எனவே நாங்கள் அஞ்சு கிலோமீட்டரோ பத்து கிலோமீட்டரோ அந்த பள்ளிக்கூடத்துக்கு நாங்கள் போகிறது தான் சாத்தியமானது, அதுதான் தேவை. அல்லது என்னண்டு நீங்கள் நாலு பிள்ளைக்கு ஒரு டீச்சரை அல்லது பத்து பிள்ளைக்கு ஒரு டீச்சரோ ரெண்டு டீச்சரோ போட்டுக்கொண்டு இருக்க இயலாது. அப்போ அதுக்கு என்ன தீர்வுண்டு நீங்கள் நாங்கள் நாங்கள் ஒவ்வொருத்தரும் சிந்திச்சா உங்களுக்கு விட தரும், விட கிடைக்கும். அதுக்கான போக்குவரத்தை, அதுக்கான விச வசதிகளை, சைக்கிளில் போகிறதுகளை பாதுகாப்பு கருதி அந்த வேலை செய்ய வேண்டி இருக்கிறது. அது வந்து மிக முக்கியம். அதோடு சேர்த்து அவர்கள் பன் பதிமூன்றாம் வகுப்பு மட்டும் படிக்கணும் என்று சொல்லியிருக்கிறார். உடனே எல்லாருக்கும் வேலை கிடைக்கும் என்று அவர் சொல்ல இல்லை. வேலை கிடைக்கிறதுக்காக பள்ளிக்கூடத்துக்கு படிக்கிற இல்லை. முக்கியமாக சொந்த உற்பத்தி, சொந்த வேலையில் ஈடுபடுறதா இருந்தால் என்ன, சமூகத்தோடு சேர்ந்து வாழ்கிறதுண்டா என்ன, கல்வி முக்கியம். அது வந்து கல்வியில் சமூகத்தினுடைய கல்வின்றது வேறு, இது தொழிலுக்கான கல்வி தான். இருந்தாலும் அதுக்குள்ள ஒரு பாடம் இரண்டு பாடம் இருக்கிற சமூக கல்வி பாடமும் தமிழ் பாடமும், தமிழ்ண்டா தமிழ், சிங்கள பிர பிரதேசத்துக்கு சமூக கல்வியும் சிங்கள மொழி பாடமும் இருக்கும். அதன் மூலம் குறைஞ்சபட்ச சமூக அறிவை பெற்றுக்கொள்வினோம். மற்றது எல்லாரோடும் பதிமூன்று வகுப்பு வரைக்கும் இணங்கி ஒரு சமத்துவமாக வாழ்கிற அந்த பழக்கங்கள் மற்றும் கணக்க அது தொழிற்கல்வியாக இருந்தாலும் கூட அதனுடைய தொடர்புகள் இருக்கிறது. ஏனென்றால் மிக குறைந்த வயதில் எட்டாம் வகுப்பில், மூன்றாம் வகுப்பில், பத்தாம் வகுப்பில் என்று பாடசாலையை விட்டவர்கள் வந்து அறிவா அறிவில்லையான்றதுக்கு நான் வர இல்லை. அவர்கள் பொதுவாக இப்போ கணித அறிவு, நாட்டினுடைய பரப்புகள், புவியியல், இப்படி தேவையான தேவைகள் இருக்குது எங்களுக்கு அன்றாடம். அன்றாடம் என்றால் எங்களோட வாழ்க்கைக்கு தேவையான கணித கணிதங்கள் தேவை. அப்போ அப்படியான பார்க்குற போது பதிமூன்றாம் வகுப்பு மட்டும் நாங்கள் கட்டாயம் படிக்கணும் என்ற ஒரு நல்ல திட்டம், அது உண்மையானது. கட்டாய படிப்பு ஐரோப்பாவை எடுத்துக்கொண்டால் கூட கட்டாயம் வீட்டுக்கு ப பாடசாலைக்கு பள்ளிக்கூடம் போகாமல் நிற்க இயலாது இங்கே. அதுக்கு விளக்கம் சொல்லணும், அங்கே கூப்பிடுவார்கள் மேலதிகாரிகள். கட்டாயம் போகணுன்றதான் கன நாடுகளில் இருக்கிற ஒரு சட்டம். அது மாதிரி இலங்கையில் கொண்டு வர்றது மிகவும் ஒரு அருமையான நல்ல ஒரு விஷயம். மற்றது இந்த பாடசாலை ஆசிரியர்களை பற்றி நான் பல தடவை பல வானொலிகளில் கலந்துரையாடலில் பங்கு பெற்றி சொன்ன ஒரு விடயம், எனக்கு ஒரு நல்ல ஆசிரியர் இருக்கே இல்லை என்று நான் சொல்கிறேன். நான் ஏனென்றால் அவர் படித்தா உத்தியோகத்துக்கு போகிறத மட்டும்தான் அவைன்ற தலையக்கில் வச்சிருப்பினோம், அறிவுக்கு படிக்கிறதுன்னு சொல்லி சிந்திக்க மாட்டோம். நான் அறிவுக்குண்டு தான் பாடசாலைக்கு தொடர்ந்து படிக்க வேண்டிய எனக்கு தேவை வந்ததும் விளங்கி கொண்டதும் தொடர்ந்து படிக்கணுமென்ற விரும்பினதும் வந்து அறிவுக்குண்டு நினச்சி நான் தவிர உத்தியோகத்துக்குண்டு நினைக்க இல்லை. அதுக்காக உத்தியோகத்துக்கு போகக்கூடாதுன்ற வாதம் இல்லை. நான் தனிப்பட்ட முறையில் நான் அப்படி சிந்திச்சேன். அது மாதிரி அறிவுக்கென்று சொ அறிவுக்கென்று மக்கள் நினைச்சு அந்த பெற்றோர்கள் தொடர்ந்து அனுப்பணும் பதிமூன்றாம் வகுப்பு வரை. பதிமூன்று நான் இன்னொரு இதை கடந்து ஒன்றை சொல்லுவேன், பதிமூன்று இல்லை பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சி முப்பது முப்பத்தஞ்சுன்னு வகுப்புகள் இருக்குது. அதைத்தான் நான் வாசிக்கிறதுக்கு சொல்கிறேன். நான் முதல் பல தடவை நான் இதில் பேசியிருக்கிறேன்.
வாசிக்கணும் ஏன் முக்கியமெண்டா, பன்னிரெண்டாம் வகுப்போட முடிய இல்லை, பதிமூன்றாம் வகுப்பு, இருபதாம் வகுப்பு, முப்பதாம் வகுப்பு எல்லாம் இருக்கிறது. பாடசாலை பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்தா பின் முடித்த பின்பு நாங்கள் வந்து பல்கலைக்கழகம் போகிறவர்கள் போவார்கள். அங்கால அது வேலைக்கான அளவோடு அவர்கள் பல்கலைக்கழகங்களுக்கு எடுப்பார்கள். பல வேலைக்கு அளவு போதும் என்று சொன்னால் அவர்கள் தரா உயர்தரத்தோடு அவர்கள் பல்கலைக்கழகம் கிடைக்காம வீடு செல்வார். அவர்கள் அவர்கள் தொடர்ந்து வாசிக்கணும். அதாவது உற்பத்தியில், வேலையில், தனியார் துறை மற்றும் சுய சொந்தமாக கவனம் செய்கிறது, அப்படியான வேலைகளை செய்தபடியே அவர்கள் நிறைய வாசிக்கணும் என்று சொல்லுவேன். அந்த வாசிப்பு தான் நான் இருபதாம் முப்பதாம் வகுப்புன்னு இதில் சொல்ல வந்தேன். நான் எனக்கு படிப்பித்த ஆசிரியர்கள் ஒரு அறிவான சிந்தனையாக படிப்பித்ததாக எனக்கு ஞாபகத்துக்கு இல்லை. பலருக்கு கிடைச்சிருக்கு. வி பொன்னம்பலம் அவர்களை சொல்வார்கள், வித்யானந்தா பள்ளிக்கூடத்தில் படிப்பித்த நேரம் வித்யானந்தா மகா வித்தியாலயத்தை நல்லா உயர்த்தினவர். அதை விட அளவெட்டியில் வந்து அவருடைய அந்த முதல் முதல் மா ஆரம்ப காலங்களில் அவர் ஒரு சிறந்த ஆசிரியராக இருந்தார் என்று பலரும் சொல்லுவார்கள். என்ன சொன்னால் அந்த மாணவர்களோட ஒரு நட்பு ரீதியாகவும் சிநேகிதபூர்வமாக அந்த அறிவை கொடுக்கிறது. பிரத்யேகமாக வகுப்பு தொடங்க முதல் முடிந்த பின்பு மாணவர்களோட உரையாடுற விதயம் வந்து ஒரு மாணவர்களை ஊக்குவிக்கிறது. அதான் அந்த டியூஷன் வந்து எவ்வளவு மோசமானது, இரவு ரெண்டு மணி மட்டும் என்று ஜனாதிபதி சொல்லியிருந்தார். அதை நாங்கள் எல்லாரும் கவனிக்கணும். நீண்ட காலமாகவே இந்த இந்த மகாவித்தியாலயங்களில் படிப்பிக்கிற ஆசிரியர்கள் தான் டியூஷனையும் கொடுப்பார்கள். அப்போ அவர்கள் பள்ளிக்கூடத்திலேயே படிப்பிக்க அந்த எட்டு மணித்தியாலம் ஏழு மணித்தியாலத்துக்குள்ளே அந்த நல்லா படிப்பிக்கலாம். ஏன் எதற்காக டியூஷனை செய்கிறார்கள் என்றது விளங்காது. ஐரோப்பாவில் இந்த முறை இல்லை. ஒரு கொஞ்சம் வீடுகளில் நாக்கில் ஃபேன்னு சொல்லி நாங்கள் போகிறது அனுப்புகிறது இங்கே வச்சிருக்கிறார்கள். அது வந்து பெரிய அளவில் இங்கே இல்லை. பாடசாலை படிப்பு மட்டும்தான் இது. இதை இந்த ஐரோப்பிய நிலையில தான் அந்த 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 இலங்கை இந்த புதிய கல்வி திட்டம் பெற இருக்கிறது சந்தோஷமானது. ஏன்னா தொழிற்கல்வி தான் இங்கே முக்கியம். எல்லாரும் எல்லாரும் தொழில் தான் செய்ய போகிறோம், தொழில் தான். அது எந்த தொழிலும் அது நீங்கள் நீங்கள் சொல்கிற டாக்டர் இன்ஜினியரும் தொழிற்கல்விக்குள்ள தான் வரும். சில பேர் யூனிவர்சிட்டிக்கு போயிட்டு தொழில் தொழிலைத்தானே செய்கிறது, வேறு என்ன பாட்டு பாடுறதா என்ன என்ன விளங்க இல்லை. எல்லாரும் தொழில் செய்கிறது தான் கல்வி க க பல்கலைக்கழகத்தில் படிக்கிறது. எனவே இந்த ஒரு நல்ல ஒரு விஷயத்தை ஜனாதிபதி அவர்களும் புதிய அரசும் வந்து புதிய கல்வி திட்டத்தை தொன்று தொடங்க இருக்கிறது. அந்த புதிய கல்வி திட்டம் என்எம் பெரேரா காலத்தில் எழுபது எழுபத்தேழு கா எழுபத்தி ரெண்டு எழுபத்தேழு காலத்தில் மிகவும் சிறப்பாக இருந்தது. இதை பற்றி நான் இடைக்கிட உதாரணங்களுக்கெல்லாம் பல தடவை என்னுடைய பதிவுகளில் சொல்லியிருக்கிறேன். அதாவது வந்து அந்த அந்த புதிய கல்வி திட்டம் பத்து பாடம் வந்தது. தொழில் நிலை பாடம் மிக முக்கியமானது. மீன்பிடி, மரவேலை, விவசாயம் என அதாவது இந்த விவசாய திணைக்களங்கள் மூலம் இந்த பாடசாலைகள், விவசாய பாடசாலைகள் எல்லாம் நிறைய ஃபார்மர் ஸ்கூல் அது வந்து எல்லாரும் நிறைய உயிர்ப்பு பெற்று மிக வேகமாக இயங்கிக் கொண்டிருந்தது. எழுபத்தேழு எழுபத்தேழில் வந்த தேர்தல் வந்து புதிய அரசை கொண்டு வந்தது. அது தாராள இறக்குமதியையும் இந்த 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 திறந்த பொருளாதார கொள்கையால் நாடு சீரழிஞ்சது தெரியும். எனவே அந்த அந்த எழுபத்தேழில் விட்ட தவறு, எழுபத்தேழில் நாங்கள் தென்பகுதி வடக்கு பகுதி மக்கள் சேர்ந்து அந்த அந்த அரசை கொண்டு வந்தது. வடபகுதியை விட தென்பகுதி மக்கள் தான் அஞ்சு ஆறு அரசாங்கத்தை கொண்டு வந்தது அவர்கள். அதுபோல் இந்த அரசும் இந்த அரசை நாங்கள் மாற்றுவோமாக இருந்தால் பெரிய வீழ்ச்சிக்குத்தான் அந்த படிப்பாக இருந்தா என்ன, தொழில்களாக இருந்தா என்ன, வ வரப்போகிற பெரிய அபிவிருத்தி எல்லாம் வீழ்ச்சிக்கு போகும் என்று கூறுகிறேன். இந்த தொழில் இந்த இந்த பாடசாலை இந்த இந்த ஆசிரியர்கள் குறைப்பதாக இருந்தால் கூட நாங்கள் அதை உடன்பட வேணும் என்று நான் நினைக்கிறேன். திடீரென குறைக்க மாட்டார்கள். புதிய ஆசிரியர்களை எடுக்காமல் விடுவதன் மூலம் குறைக்கலாம் என்றதான் அநேகமாக கொண்டு வருவார்கள். இதை நாங்கள் எல்லாரும் ஒத்துழைப்பாக புரிந்து கொண்டு அதுக்கு ஏற்ற அனுசரணையோடு எப்படி நாங்கள் பொறுமையுடன் இதை கையாளலாம் என்று நாட்டு மக்கள் அனைவரும் சிந்திக்க வேண்டும், சிந்திப்போம் என கூறிக்கொண்டு மிக சுருக்கமாக இந்த என்னுடைய இந்த ப இந்த கதையாடலை அல்லது இந்த கருத்தை நான் சொல்லியிருக்கிறேன் என்று நினைக்கிறேன். மேற்கொண்டு இன்னொரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.